அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆனி மாதத்தில் எந்த தெய்வத்தை எப்படி வணங்க வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதம் ஆனி மாதமாகும். இது தேவர்களின் மாலை பொழுதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக மேலும் ஆனி மாதம் இளவேநீர் காலம், கோடை காலம் தாக்கம் நிறைந்த இதமான காற்று வீசும். அடுத்ததாக மாலை பொழுது அதிகமாக இருக்கும். தமிழ் மாதங்களில் ஆனி மாதம் நீண்ட பகல் பொழுதை கொண்ட மாதமாக பார்க்கப்படுகிறது. சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் காலம் என்பதால் ஆனி மாதத்தை மிதுன மாதம், சேஷ்ட மாதமும் என கூறுவார்கள். சேஷ்டா என்றால் மூத்த அல்லது பெரிய என பொருள். சேஷ்டம் என்றால் கேட்டை நட்சத்திரமாக பார்க்கப்படுகிறது. ஆனி மாதத்தில் அமாவாசை முதல் 9 நாட்களால் கொண்டாடப்படும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி எனவும் கூறப்படுகிறது. மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்த நிகழ்வு ஆனி மாதத்தில்தான் நடந்ததாகும். சேஷ்டா என்றால் மூத்த அல்லது பெரிய என பொருள். சேஷ்டம் என்றால் கேட்டை நட்சத்திரம் ஆகும். சூரியன் மிதுன ராசியிலும் சூரியனின் நட்சத்திரமான உத்தராயணத்தில், அதாவது சந்திரன் கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கும் நேரமே ஆனி திருமஞ்சன திருநாளாக கொண்டாடப்படுகிறது. ஆனி உத்திர திருநாளே ஆனி திருமஞ்சன என கொண்டாடப்படும். ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தன்று மாலை வேளையில் சிவாலயங்களில் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் நடைபெறுகிறது. இன்றைய வேளையில் பரம்பொருள் நடராஜ பெருமானை வழிபட்டால் அனைத்து விதமான கலைத்துறையிலும் வெற்றி பெறலாம். அடுத்ததாக நடராஜ பெருமானை வழிபடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் பண கஷ்டம் தீர்ந்து செல்வ வளம் பெருகும் என்பது குறிப்பிடத்தக்கது. கல்விக்கு அதிபதியாக புதன் கிரகத்தின் ஆளுமை பெற்ற ராசிகளான மிதுனன், கன்னி இரண்டும் உள்ள ஆனி மாதத்தில் தான் நடக்கும். ஆனி திருமஞ்சனத்தை காணும் பேறு பெற்றவர்கள் இறையருளால் அறிவில் சிறந்து விளங்குவார்கள் மற்றும் உயர்பதவி வகிப்பர் என கூறப்படுகிறது. ஆனி திருமஞ்சனம் சிவனுக்கு உரியதானதாலும் நடராஜருக்கே முக்கியத்துவம். நடராஜர் உள்ள எல்லா சிவாலயங்களிலும் ஆனி திருமஞ்சனம் கோலாகலமாக நடைபெற்றாலும் சிதம்பரத்தில் நடைபெறும் ஆனி திருமஞ்சனமே சிறப்பானதாகும். திருமஞ்சனம் என்றால் மகா அபிஷேகம் என கூறப்படுகிறது. சேஷ்டாபிஷேகம் ஆனி மாதத்தை குறிக்கும் கேட்டை நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கம் திருத்தலத்தில் ஆனி கேட்டை திருமஞ்சனம் நடைபெறுகிறது. இது சேஷ்டாபிஷேகம் எனவும் கூறப்படுகிறது. ஆனி பௌர்ணமி மிக கோலாகலமாகும். திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் திறந்த வெளி கொண்ட கருவறையில் எழுந்தருளிக்கும் ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு ஆனி பௌர்ணமி என்று மாம்பழங்களால் அபிஷேகம் நடைபெறுகிறது. கூடை கூடையாக மாம்பழங்கள் அம்மன் மீது அபிஷேகிப்பார்கள். பிறகு அந்த மாம்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவார்கள். அவ்வாறு வாங்கி வரும் பெண்களுக்கு விரைவில் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகமாகும். இதே போன்றத்தான் திருச்சி மலைக்கோட்டையில் இருந்தருளியிருக்கும் ஸ்ரீ தாயுமானவர் கோவிலில் ஆனி பௌர்ணமி என்று ஸ்ரீ தாயுமானவர் சுவாமிக்கு வாழைப்பழத்தார்கள் சமர்ப்பித்து தங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக சிறப்பாக வாழ வேண்டும் என பக்தர்கள் பிரசாதங்களாக செய்வார்கள். பூஜை நிறைவு பெற்றதும் அர்ச்சகர் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாகவே வழங்குவார்கள். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியொன்றி மாங்கனிகள் திருவிழா 4 நாட்கள் நடைபெறும். ஆனி பௌர்ணமியன்று சுவாமியும் அம்பாளும் வீதி உலா வரும்போது காரைக்கால் அம்மையார் திருவுருவச்சிலையை தரிசிக்கலாம். அப்போது பக்தர்கள் மாடி வீடுகளில் ஏறி மாடியின் மேற்புறத்தில் நின்று கொண்டு மாம்பழங்களை கூடை கூடையாக சுவாமி ஊர்வலத்தின் மீது அபிஷேகிப்பார்கள். ஆனி பௌர்ணமியையொட்டி மன்னார்குடி திருத்தலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜகோபால சுவாமி உள்ள தீர்த்த குளத்தில் தெப்பக்குள திருவிழா கோலாகலமாக நடைபெறுகிறது. நிர்ஜலா ஏகாதசி, பீம ஏகாதசி ஆனி மாத சுக்லபட்சத்தில் வருகிறது. ஏகாதசி நிர்ஜலா ஏகாதசி எனப்படுகிறது. வியாசர் தர்மருக்கு ஏகாதசி விரதம் பற்றி கூறிய போது அங்கு வந்த பீமன் தன் வயிற்றில் விருகம் என்ற அக்னி உள்ளதால் அளவில்லா உணவு உண்டதால் என் பசி அடங்கும், எல்லா ஏகாதசி என்றும் விரதம் அனுஷ்டிக்க முடியாது என்றாலும் ஆண்டிற்கு ஒரு முறை அனுஷ்டிக்க எளிய முறையில் சொல்லுங்கள் என கேட்டார். நிர்ஜலா ஏகாதசி என்று நீர் அருந்தாமல் விரதம் அனுஷ்டிக்குமாறு வியாசர் கூறினார். எனவே இந்த ஏகாதசி ஆனி மாத சுக்லபட்ச ஏகாதசி, நிர்ஜலா ஏகாதசி, பீம ஏகாதசி எனவும் கூறப்படுகிறது. இந்த மாதத்தில் ஆனி மாதம் அமாவாசை முதல் 9 நாட்கள் கொண்டாடப்படும் நவராத்திரி ஆஷாட நவராத்திரி எனப்படும். மாணிக்க வாசகர் குரு பூஜை ஆனி மாத மக நட்சத்திரத்தில் பொற்சபையில் மாணிக்க வாசகர் கலந்த சொந்தமான நாளாகும். அப்பர் சுவாமிகளின் குரு பூஜை அருள்மிகு அப்பர் சுவாமி குரு பூஜை ஆனி மாத பரணி நட்சத்திரத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.